குரூப்ஸ் விக்கு மாடுப்பா, புகழ்பெற்ற காளை, அருமையான மாடு. ஆஹா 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 ஆஹா, super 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 super. முடிஞ்சா தொட்டு பாரு, அருமையான சூப்பர் மாடு.
Very good, very good Tamil, very good.
மாடு பிரைஸ்
பிடிச்சா அவனுக்கு, பிடிக்கலன்னா உனக்கு. போ பின்னாடி.
Super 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 super. தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. அடடா, தொட்டு பாருறியா? தொட்டு பாத்துக்கோ. பிடிச்சு பாருறியா? Super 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 super. யாரு வாங்க, யாரு வாங்க, யாரு வாங்க? அடடா, சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை தம்பி, தொட்டு பாரு. சரியான பிடிச்சு பாரு தம்பி, சரியான பிடிச்சு பாரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
என்ன கோவம், என்ன கோவம்? மாட்டுக்கு என்னையா கோவம்? மாட்டுக்கு பேர் என்ன? அண்ணே, மாட்டுக்கு பேர் என்ன?
தளபதி காத்தான் மாடுப்பா, காத்தான் மாடு, காத்தான் மாடு.
நான்
மட்டக்காளி மட்டக்காளி, கள்ளக்குடியே அதிர்வியா, கள்ளக்குடியே அதிர்வு.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், அமைச்சராகும் ஒரு சைக்கிள். புடிச்சு பாரு தம்பி. பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா?
சூப்பர் மாடியா, களமே அதிர்வியா, பிடிக்க ஆள் இல்ல.
கொடுங்க,
பிடிக்க ஆள்
மாடுபிடி வீரர் பிடிக்க மாட்டேன், இறங்கி பிடிக்க மாட்டேன். ஏ இறங்கி பிடிக்கியா, ஒரு ஆள் புடியா பாப்போம், ஒரு ஆள் புடியா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாட்டேன்.
முடிஞ்சா முயற்சி செய், இல்லைன்னா
காத்தான் மாடு, மாடு உள்ள நோட் பண்ணிக்க.
புடிச்சு பாரு.
டைம் கொடுங்க, டைம் கொடுங்க. முடிஞ்சதுன்னா டைம் அனௌன்ஸ் பண்ணு.
மாடு வெற்றி பெறுதுப்பா, மாடு வெற்றி பெறுது.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள்.
மாடை கூட்டிட்டு போப்பா. முடிஞ்சது, முடிஞ்சது.
நிக்கிறது.
Very good.
அடுத்த மாடு மலேசியா தத்து தவராசி எஸ்பி சார் வந்த மாடு.
கூட்டிட்டு போய்
சேலம் வேதாளம் குரூப்
சூப்பர் சூப்பர். தொட்டு பாரு, தொட்டு பாரு. அடடா, சூப்பர் சூப்பர். என்ன ஆட்டம், என்ன ஆட்டம்? ஆட்டு சூப்பரா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு சைக்கிள்,
சேலம் வேதாளம் கவுண்டரிக்காக தூக்குதுறை மாடு வந்த மாடு.
எப்பா அந்த மரத்துக்கு மேல இருக்கிறவங்க இறங்க.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் தம்பி. அண்ணே, இந்த முதல்
எப்பா கொஞ்சம் டைம் கொடுங்க. நீங்க அனௌன்ஸ் பண்ணும்போது நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க, அப்புறம் எனக்கும் டைம் கொடுங்க. அந்த மரத்துக்கு மேல எல்லாம் இருக்கிறவங்க இறங்கி இருக்கீங்க.
மாடு அறிவிக்கல, அறிவிக்கல. சூப்பர் சூப்பர்.
மரத்துக்கு மேல இருக்கக்கூடிய இறங்கி இருக்கீங்க.
அடுத்து ஆள் இருக்கா?
மதுரை மாவட்டம் ராஜாப்பூர்
மாடு வெற்றி பெற்றது தான்.
எல்லோ சட்டை டி ஷர்ட் எல்லாம் இறங்கி கீழே. மரத்துக்கு மேல இருந்து இறங்கி.
சூப்பர் சூப்பர். அருமை, மாடு வெற்றி பெற்றது தம்பி. என்ன பரிசு? மாண்புமிகு அமைச்சர் கே நேரு அவர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
திமுக மாத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் ஆர் நேரு மடுபா, முதுவத்தூர் மாடுபிடி வீரர் ஏ கே அருண் சார்பாக வந்த மாடு.
மாண்புமிகு அமைச்சர் கே நேரு அவர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி. சூப்பர். ஆ ஆ ஆ, சூப்பர் சூப்பர். தொட்டு பாரு. சூப்பர் தம்பி. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது தம்பி.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு
அடுத்த மாடு வச்சிருவாங்க, அடுத்த மாடு வச்சிருவாங்க.
அடுத்த மாடு டோக்கன் கொடுங்க, அடுத்த மாடு டோக்கன் கொடுங்க. அடுத்த ஐயப்ப திமுக ஒன்றிய செயலாளர் விஜயகுமார் சார்பாக புகழ்பெற்ற பாகுபலி குரூப்ஸ் வழக்கறிஞர் மகேஸ்வரனின் குருபா செங்குட்டை. விழாக்கள் ஒரு சீலிங் ஃபேனுப்பா. அருமையான மாடு வெற்றி பெறுதுப்பா. ஒரு சீலிங் ஃபேனு.
மாட்டுக்காக ஒரு டைம் விடுங்க. அந்த டைம் முடிஞ்சதுன்னா அந்த மாட்டை வெளியே தள்ளிடலாம். இப்ப உரிமையாளர் மாட்டை கூட்டிட்டு பாரு, ரிட்டர்ன் ஆகுது.
ஆனா அந்த மாட்டை கைது பண்ண. அடுத்த விருதுநகர் மாவட்டம் கடுக்காக்குளம் முனியப்பசாமி கோவில் மாடுப்பா. விருதுநகர் மாவட்டம் கடுக்காக்குளம் முனியப்பசாமி கோவில் மாடு.
உரிமையாளர்
சூப்பர் சூப்பர் தம்பி, விட்டுறாத. அருமையான புடி. அப்படியே எல்லாரும் பேரு. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை.
மற்றும் கள்ளக்குடி செயலாளர் பால்வள வழக்கு மன்றிகள்
சூப்பர் சூப்பர்.
அடுத்த ஸ்ரீ KN அருமையர் மாவட்டம் மாடுப்பா. திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி எஸ் புகழ் மாடுப்பா.
உரிமையாளர்
செங்குறிச்சி புகழ்.
தொட்டு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை.
கதவடையா கதவடை,
அண்ணே பேரை சொல்லுங்கண்ணே.
மாடை கூட்டிட்டு போ.
திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி எஸ் புகழ் மாடுப்பா.
அருமை
திருச்சி மாவட்டம்
அருமை அருமை. தொட்டு பாரு, தொட்டு பாரு தம்பி. சரியான முடிச்சு பாரு தம்பி. பரிசு பரிசு பரிசுண்ணே. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். மத்திய மாவட்ட செயலாளர் வைரம் வரைக்கும் ஒரு சைக்கிள் தம்பி.
சூப்பர் மாடியா. திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி எஸ் புகழ் மாடுப்பா.
சூப்பர் சூப்பர்.
திருச்சி மாவட்டம் எஸ் புகழ் மாடு. களமே அதிர்வியா, கள்ளக்குடியே அதிர்வியா. மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி பெறுது.
மாட்டின் உரிமையாளர்கள் மாட்டை கூட்டிட்டு போலாம். இந்த மாடு வெற்றி பெற்றாச்சு, மாடை கூட்டிட்டு போலாம். மாடை கூட்டிட்டு போலாம்ப்பா. போராஜா, நீ தான் ஜெயிச்சுட்ட போ. வீரமா விளையாடுற மாடா இருந்தாலும் சரி, வீரனா இருந்தாலும் சரி, கரகோஷம் எழுப்புங்க, கை தட்டுங்க.
அடுத்து அஜித் ஆண்டவர் மச்சான் கள்ளக்குடி கார்த்தி கௌதம் சார் மாடு.
சும்மா பார்த்து யாரும் உட்காராதீங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் கைதி குரூப்ஸ் TN 55 கைதி. அடுத்த மாடு மாட்டுக்கார கைது பண்ண. எஸ் மாட்டு கைது போடுங்க.
அண்ணா மாட்டு போட்டுங்க. அண்ணா மாட்டு
மாட்டு கைது போடுங்க
அண்ணா பரிசு வாங்கிக்கோ
மாடு போகாம மாட்டுக்கு பரிசு கொடுக்காதீங்க. நீங்க வந்து
சார். இந்த மாடு வெற்றி பெறுறது அறிவிச்சாச்சு. மாட்டுக்காரு கயிறு போடுங்க. அடுத்த மாடு நிக்குது.
சார். மாட்டு உள்ள
அஜித் ஆண்டவர் மச்சான் கள்ளக்குடி கார்த்திக் கௌதம் சார் வந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் கைதி குரூப்ஸ் TN 57 கைதி வா.
மாட்டோட கயிறு எங்க யார்கிட்ட இருக்கு? இந்த மாடோட
நான் தயவு செஞ்சு மாட்டுக்காரன ஒரு சீட்ல ஒரு 2 பேர் எழுதுவோம்.
போப்பா.
10th SA மாதிரி பேர் எழுதுறீங்க. மாவட்டம், ஊரு, வட்டம், வீதி, சந்து எல்லாமே எப்படி படிக்கிறது?
மாண்புமிகு Super super super. அரு அரு வா, நெருங்கி வா. யார் வருது? தொட்டு பாரு. சூப்பர் சூப்பர். வருகுது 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 வருகுது. சூப்பர் சூப்பர் சூப்பர். தொட்டு பாருப்பா, தொட்டு பாரு. சூப்பர்.
தளபதி காத்தான்,
நெருங்கி இருக்குது, நெருங்கி இருக்குது.
ஆஹா, சூப்பர் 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 சூப்பர். இந்த மாடு சூப்பர்.
சூப்பர்.
களமே அதிருதுப்பா, களமே நோட் பண்ணிக்க.
கை தட்டுப்பா, எல்லாம் கை தட்டு.
இந்த மாடு நோட் பண்ணிக்க, களமே அதிருது.
தம்பி பிடிச்ச ஆள் இருக்கா?
பிடிக்கிற பிடிக்கிற பிடிச்சிக்கிறோம் பிடிக்கிற
சரியா திருச்சி மாவட்டம் லால்குடி தலைமை காத்த
அப்ரிஷியேட் பண்ணுங்க.
ஆஹா ஆஹா, சூப்பர்யா சூப்பர்யா. கள்ளக்குடி ஜல்லிக்கட்டு அருமையான மாடு, சூப்பர் மாடு.
சூப்பர்.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது,
மாடு வெற்றி பெற்றது தம்பி.
மாடு வெற்றி பெற்றது. மாடு நோட் பண்ணிக்கங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
கூட்டிட்டு போயிரு.
திருச்சி மாவட்டம் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்காரன் மாட்டை கூட்டிட்டு போலாம்ப்பா. மாடு வெட்டி பெற்றாச்சு.
ஆனா ஓகே, மாடு வெற்றி பெற்றுச்சு.
அருமையான மாடு, அருமையான மாடு. அடுத்த மாடு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் ஆர் பழனியப்பா கோர் மாடு வருது. அடுத்த கள்ளக்குடி KRS Bala Sharma வந்த மாடு தங்கப்புரம்பட்டி புல்லட் குரூப்ஸ் சின்ன ராஜா ஒரே மாடுப்பா.
மரத்துக்கு மேல இறங்கிரு கீழே. வெளியில
கள்ளக்குடி மண்ணின் மைந்தன் KRS Bala Sharma வந்த மாடுப்பா.
right flank இறக்கி விடுங்க.
தங்கப்புரம்பட்டி புல்லட் குரூப்ஸ் சின்ன ராஜா மாடு.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். சூப்பர் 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 தம்பி உள்ளே ஆட்டம் போடுது. ஆனா ஆ ஆ வருகிறது வருகிறது வருகிறது. சூப்பர் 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 அருமை
மேல இருந்து பிடிக்க கூடாது, கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடாத, கீழ இருந்து போடு.
தம்பி. பிடிச்சல அடவேடா. சூப்பர் சூப்பர். தொட்டு பாக்குறியா? பாத்துக்கோ. சூப்பர் தம்பி, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
முருகன் நெல் வியாபாரி எம் ரோலக்ஸ் மாடுப்பா. ஆஹா சூப்பர் மாடு. அதே ஆத்தாடியே என்னமா மாடு, சூப்பர் மாடு.
அருமையான மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட.
அண்ணா க்ளோஸ் பண்ணிடுறேன், இந்த சுற்று முடிஞ்சுறேன்.
எப்பா மரத்துக்கு மேல இருக்கிறாள் இறங்கிரு, கீழே வா. மரத்துக்கு மேல ஏறாதே, கீழே இறங்கிரு. மரத்துக்கு மேல உட்கார்றதுக்கு அலவுடு இல்ல. கீழே வந்துருங்க எல்லாரும்.
எங்களுக்கு பல தடைகளை மீறி, பல போராட்டங்கள் மீறி இன்று நடக்குமோ நாளை நடக்குமோ என எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற மாநிலம் தனியான
வெளியே போ.
பாப்பா சிங்கத்தமிழ சிவாஜி கணேசா அஞ்சா நெஞ்சா அஞ்சுக்கல் பாண்டியா தட்டி தங்க வெற்றி பெற்றுப்பா.
உரிமையாளர் வெளியே போ. மாட்டை
கொம்பு பிடிக்கூடாது. அதே மாடுகளை மாடுகள் மாடுப்பா.
மாடு மத்தாலாம் வெளியில போ. மாட்டு உரிமையாளர் கோடை தாண்டி போயிருந்தமே.
காடவராயன்பட்டி தங்கதுரை நினைவாக வந்த மாடு ரெட்டிப்பாளையம் வடிவேல் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் தங்கத்தூர் நினைவாக ரெட்டிப்பாளையம் கருப்பு. அதேங்க அப்பா காரிக்கால கருசக்கால புடிச்சா பெரிய மாடுப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய பிறந்தநாளை முன்னிட்டு மாநிலம் கண்டிராத மாபெரும் மாட்டு வரிய கள்ளக்குடி ஜல்லிக்கட்டு மண்ணின் மைந்தர் மலைக்கோட்டை மாவீரர் கே என் நேரு சார்பாக மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர் தம்பி. அழைப்பின் ஏற்றும் மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய அண்ணன் முன்னாள் காவல்துறை
மாட்டை கூட்டிட்டு போயா, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. நீ மாடை சேஸ் பண்ணீங்கன்னா அடுத்த மாடு அடுத்த மாடு முட்டிக்காது.
ஆணையர் முத்துக்குமார் அவர்களை விழாக்குழுவின் சார்பாகவும் இளைஞரணி சார்பாகவும் மரியாதை வரவேற்கப்படுகிறது.
அந்த மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த சேலம் மாவட்டம் கள்ளக்குடி கௌதம் வந்த மாடு, புதுக்கோட்டை மாவட்டம் கைதி குருஸ் மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் வழக்கறிஞர் பிரதேச மாடு வெற்றி பெற்றதுப்பா.
Dressing table, dressing table. Super super. மாடு வெற்றி பெற்ற ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஃபாஸ்டா இருக்கணும்,
மலேசியா டத்தோ. ஆஹா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடுப்பா, மாடுப்பா.
கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கணும் கொஞ்சம்.
ஆஹா, சூப்பர் மாடியா, ரோசா குழு மாடு வெற்றி. ஐயா ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் பிரியா அவர்களை வருக வரவேற்கின்றோம்.
ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த போர்வால் 17 ஆண்டுகளாக உச்ச நீதிமன்றத்தில் போராடி வழக்காடி வெற்றி கண்ட தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மாநில கள்ளக்குடி ஜல்லிக்கட்டு விழாக்குழுவின் சார்பாக
அடுத்த நாட்கள் திமுக தெற்கொன்றிய செயலாளர் மணக்கல் சக்திவேல் மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ராஷ்டிரிய ரத்னா ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த போர்வால் அப்பர் பி ராஜசேகர ஐயா அவர்களை வருக வருக என்று கள்ளக்குடி ஜல்லிக்கட்டு விழாக்குழுவின் சார்பாக அன்புடன் வரவேற்கப்படுகிறது.
நெல்லை கிங் புத்தக புரட்சியாளர் அண்ணன் தீபாமங்கல மாட்டியவரே கல்லூரி மடுப்பு அருமையான மாடு, மாடு.
பரிசரம்
மாண்புமிகு மரியாதைக்குரிய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் டாக்டர் பிஆர் அவர்களை வருக வரவேற்கின்றோம். அடுத்து திமுக மாத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் ஆர் நேரு மடுப்பா, புதுவத்தூர் மாடுபிடி வீரர் ஏ கே அருண் சார் வந்த மாடு. எங்களுடைய காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களை, முத்துக்குமார் காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். எங்களுடைய ஜல்லிக்கட்டு விழா குழுவிற்கு வருகை தந்துள்ள காவல் ஆய்வாளர் ஐயா முத்துக்குமார் அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம்.
குடும்பம் தம்பி வாப்பா.
சார், கீழே மாடு இல்ல, விழா கமிட்டி இறங்கி கொஞ்சம் போங்க சார். சார் விழா பேட்ச் போட்டு பின்னாடி போங்க.
மாட்டை கூட்டிட்டு போப்பா. மாட்டு உரிமையாளர் யாரு? பரிசு வாங்கினா மாட்டு உரிமையாளர்
சார், இந்த காவடி பரம்பரை மாடு இல்ல சார் தம்பி.
அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. லால் கள்ளக்குடி பாபு மாப்பிள்ளைக்கு வந்த மாடு, அபி மாமா வீட்டுக்கு வந்த மாடு, லால்குடி தளபதி சிவா நினைவாக தளபதி காத்தான் மாடுபா. நினைவாக தளபதி
மாட்டை ஓட்டிட்டு போப்பா. மாட்டின் உரிமையாளர்லாம் பின்னாடி போயிடு. கிரவுண்ட்ல நிக்காத,
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு
இந்த மேட்ச் கடைசி நான்கே மாடு.
ரன்வேல நிக்காத, ஓடி மாட்டை அழுத்து, மாட்டை அழுத்து விடு.
ஜாம்பவான் மாடு செல்லமுத்துப்பா. ஆஹா சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றது. லால்குடி தளபதி சிவா நினைவாக தளபதி காத்தான் மாடுபா.
ஏ மாடுக்கு இன்னும் வரவே இல்லை. மாடு வந்தாதான் பரிசு. ஒரே மாட்டுக்கு பலர் பரிசு வழங்குவதை நிறுத்திக் கொள்ளவும். ஒரே மாட்டுக்கு பலர் வாங்கக்கூடாது.
ஆஹா சூப்பர்யா. ஐ ஐ ஐ அழகுடா, அருமையான ஒரு மாடு வெற்றி பெற்ற வேங்கூர் குட்டிஸ் மாடு. ஒரு ஆள் முடி பாப்பா, ஒரு ஆள் முடி. ஆஹா சூப்பர்யா. பிரேம மாடு.
சரியான ஆள் புடிச்சு பாரு தம்பி. மாடு வேற பிடிக்க சொல்றாப்ல. ஒரு ஆள் புடி, ஒரு சரியான ஆள் புடி தம்பி. ஆனா இந்த மாடு இல்ல, இந்த மாடு இல்ல, உள்ள உள்ள மாடு.
மாடு வருது பாரு. மாட்டு உரிமையாளர் கொஞ்சம் எடுத்துட்டு போயா, மாட்டை கூட்டிட்டு போ, பேசி எடுத்துட்டு போ.
அண்ணா இந்த பேரை வாசிங்க.
மாட்டின் உரிமையாளர்,
கள்ளக்குடி லாலா விஷ்ணு பிரதர்ஸ் தம்பிகள் சார்பாக கரிசல்பட்டி மாட்டி வியாபாரி சுந்தர் மாடு குருவித்துறை பவித்திரன் நினைவாக வந்த மாடுப்பா.
மாட்டின் உரிமையாளர்கள் மாடு வெளியில வந்துருச்சுன்னா கூட்டிட்டு போயிடுங்க. திருப்பி ரிட்டர்ன் திருப்பாதீங்க, அது அஃபென்ஸ். மாட்டை கூட்டிட்டு போப்பா.
மாபெரும் மாநிலம் கண்டிராத மாபெரும் மாட்டு வேடிக்கை. தங்க தளபதியார் தமிழகத்துடைய முதலமைச்சர்.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது தம்பி. வாங்க.